Neet நுழைவுத் தேர்வு எழுதிவிட்டு மருத்துவ கல்வி கனவுகளுடன் லட்சக்கணக்கான மாணவ மாணவியர் காத்திருக்கும் நிலையில் நீட் தேர்வின் போது அரங்கேறிய பல முறைகேடுகள் வெளிச்சத்துக்கு வந்துள்ளன.
நாடு முழுவதும் மருத்துவ மாணவர் சேர்க்கைக்காக நீட் நுழைவுத் தேர்வு கடந்த ஐந்தாம் தேதி நடைபெற்றது. ஆனால் பீகார் மாநிலம் பாட்னாவில் நீட் தேர்வுக்கு ஒரு நாள் முன்னதாகவே சில மாணவர்களுக்கு நீட் வினாத்தாளுடன் விடைத்தாளும் சேர்த்து வழங்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் கைதான பதிமூன்று பேரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் மோசடி அம்பலமாகியிருக்கிறது. சமஸ்திபூரை சேர்ந்த சிக்கந்தர் யாதவேந்து என்பவரை விசாரித்தபோது பீகாரின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இருபது மாணவர்களை பாட்னா அழைத்து வந்து வீடு ஒன்றில் தங்க வைத்தது தெரியவந்துள்ளது. அப்போது மாணவர்களுக்கு நீட் வினாத்தாளுடன் சேர்த்து விடைத்தாள்களையும் விநியோகம் செய்ததை யாதவேந்து ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து யாகவேந்துவுக்கு யார் யாருடன் தொடர்புள்ளது என்று விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதேபோல குஜராத் மாநிலம் கோத்ராவில் மற்றொரு நீட் முறைகேடு தொடர்பாக கல்வி ஆலோசகர் பரசுராம் ராய், பாஜக பிரமுகர் உள்ளிட்ட மூன்று பேரை சிறப்பு படையினர் கைது செய்துள்ளனர். பதினைந்து மாணவர்களிடம் தலா பத்து லட்சம் ரூபாய் வசூலித்த பரசுராம் ராய், தேர்வு மைய கண்காணிப்பாளரும் ஆசிரியருமான துஷார் பட் என்பவர் மூலம் நீட் வினாக்களுக்கான விடைகளை விநியோகித்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஆசிரியர் துஷார் பட்டின் காரிலிருந்து ஏழு லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்துள்ள சிறப்பு படையினர் அவரிடமிருந்து இரண்டு செல்போன்களை கைப்பற்றியுள்ளனர். நீட் கேள்வித்தாள் முறைகேடு தொடர்பாக கோத்ரா நகர பாஜக பிரமுகர் ஆரிஃப் வஹோரா என்பவரையும் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். பல்வேறு மாநிலங்களில் முறைகேடுகள் வெளிச்சத்திற்கு வந்துள்ள நிலையில் நீட் தேர்வின் மீதான நம்பகத்தன்மை மீண்டும் கேள்விக்குறியாகி இருக்கிறது. இதனிடையே நாடு முழுவதும் இருபத்து நான்கு லட்சம் பேர் எழுதியுள்ள நீட் தேர்வில் அடுத்தடுத்து முறைகேடுகள் அம்பலமாவது தேர்வின் நம்பகத்தன்மை குறித்து மக்களிடையே கவலையை எழுப்பியிருப்பதாக திமுக மாநிலங்களவை உறுப்பினரும் மூத்த வழக்கறிஞருமான பி வில்சன் தெரிவித்துள்ளார். நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் சட்டப்பேரவையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானம் குடியரசுத் தலைவர் மாளிகையில் கிடப்பில் இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
So that is why uh, Mister Udhayanidhi Stalin has uh, uh, taken a right decision. Now he is going for a signature campaign to ban NEET.
Campaign, yes.
In other words, uh, the government has already legislated to exempt NEET insofar as the state of Tamil Nadu is concerned, and uh, governor was playing politics with that. Again, we had to, you know, uh, send back the same NEET bill when the governor returned, and this time now it is with the Honorable President of India.
முறைகேடுகள் நடைபெற்ற இடங்களில் நீட் தேர்வை ரத்து செய்துவிட்டு மறுதேர்வு நடத்த வேண்டும் என்றும் பி வில்சன் எம்பி கேட்டுக் கொண்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.